வணக்கம். செல்வகுமாரின் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா குஜராத் கடக்கக்கூடிய அடுத்தடுத்த வலுவான நிகழ்வுகள் குறித்த வானிலை முன் எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபது சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, ஒடிசா பல்வேறு தென் மாநிலங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஆனால் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில மாலை இரவு மழைப்பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் முழுவதுமே மாலையில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில வங்கக்கடலிலே புதிய நிகழ்வு உருவாக போகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசம் ஒடிசாவை ஒட்டி, அதாவது இப்ப எங்க இருக்குன்னா அந்த நிகழ்வு மியான்மர்ல இருக்கு. நேரடியாக மியான்மரில் இருந்து ஆந்திர பிரதேசம் வந்து விடாமல் மியான்மரிலிருந்து வடக்கு மியான்மர் நோக்கி நகர்ந்து வடக்கு மியான்மரிலிருந்து அப்படியே பங்களாதேஷ் சிட்டகாங் மற்றும் டாக்கா பகுதி வழியாக அப்படியே மேற்கு வங்கம் ஒட்டி வங்கக்கடலை இறங்கி வங்கக்கடல்ல ஒடிசா கரையோரம் அந்த தாழ்வு நிலையாகி ஒடிசா கடலோரமே தாழ்வு பகுதியாகி தெற்கு நோக்கி நகர்ந்து ஆந்திர பிரதேச கரை அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக போகிறது. இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி தாழ்வு பகுதி, இருபத்தி நாலாம் தேதி தாழ்வு தீவிர தாழ்வு, இருபத்தஞ்சாம் தேதி தாழ்வு மண்டலமாக மாறும். இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம் காக்கிநாடா இடைப்பட்ட பகுதி வழியாக இந்த நிகழ்வு கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்தில் எப்போ தொடங்கும் இந்த நிகழ்வின் காரணமானு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி ஒடிசாவில் மழைப்பொழிவு தொடங்கிடும். இருபத்தி ஐந்தாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி அது ஹைதராபாத்துக்கும் மழைப்பொழிவை தொடங்கிடும், தெலுங்கானாவிற்கும். இருபத்தி ஆறாம் தேதி தெலுங்கானாவிற்கும் மழைப்பொழிவை தொடங்கிடும். அப்ப இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தொடர் மழை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர். இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஆந்திர பிரதேசம் நெருங்கும் அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மத்திய பகுதி, விஜயவாடா முதல் ஒடிசாவின் எல்லையோரம் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒட்டுமொத்த ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், தெலுங்கானாவிற்கு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தொடுக்க போகுது அந்த நிகழ்வு.
இருபத்தி ஆறாம் தேதி மிக நெருக்கமாக வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாக கூட மாறலாம். நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அது புயலாக மாறினாலும் மழை தரும் புயலாக தான் இருக்கும். ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் டீப் டிப்ரெஷனுக்கு வாய்ப்பு அதிகம், வாய்ப்பு அதிகம். கண்டிப்பாக டிப்ரெஷன் உறுதி. டிப்ரெஷன் இருபத்தி ஏழாம் தேதி விசாகப்பட்டினம் காக்கிநாடா இடையே கரை கடக்கும் பொழுதே நாக்பூர்லேருந்து ஒட்டுமொத்த, அதாவது மகாராஷ்டிரா எல்லையோர தெலுங்கானா முதல் ஆந்திர எல்லையோர தெலுங்கானா வரைக்கும் ஒட்டுமொத்த தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் கன மிக கனமழை அதி கனமழை பொழிவிற்கு வாய்ப்பாகிவிடும். அப்ப இருபத்தாறாம் தேதி மழை தொடக்கம், இருபத்தி ஏழாம் தேதி தீவிரம், இருபத்தி ஏழாம் தேதி எல்லாம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மூன்று நாட்களுக்கு ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த பகுதி, காக்கிநாடா, விசாகப்பட்டினம், விஜயவாடா உள்ளிட்ட ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்தின் பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருபத்தி எட்டாம் தேதி அது மகாராஷ்டிரா பகுதியை அடையும். இருபத்தி எட்டாம் தேதி மகாராஷ்டிராவுக்கு அடைஞ்சு இருபத்தி எட்டாம் தேதி மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் பரவலான மழை நாக்பூர் முதல் மும்பை வரைக்கும், தெற்கே ரத்னகிரி, கோவா எல்லையோரம் வரைக்கும். ஆக ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா, கடலோர மகாராஷ்டிரா, உள் மகாராஷ்டிரா, சிரிடி, அப்படியே பார்த்தீங்கன்னா அஜந்தா, எல்லரா, அவுரங்காபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்லதொரு மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. ஆக இந்த நிகழ்வானது மகாராஷ்டிராவின் கடலோர பகுதிகளுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்றடையும். மகாராஷ்டிராவின் கடலோர பகுதி மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக மும்பை மாநகரத்திற்கு தென்மேற்கு பருவமழை இறுதி சுற்றில் தீவிரமடைன்னு சொல்லியிருந்தோம். மூன்று நிகழ்வு இருக்குங்க மும்பைக்கு. அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் மும்பைக்கு மழை இருக்கு. மூன்று நிகழ்வும் மும்பை மற்றும் கோவா மகாராஷ்டிரா பகுதி கடலோர பகுதிகளுக்கு போய்தான் ஆகும். இப்போ இந்த நிகழ்வு மும்பை, சூரத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் குஜராத்தோட ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் பாதிக்கும் மழையை வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பது முப்பது தேதியில் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு கன மிக கன மழைப்பொழிவை பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளுக்கு சென்றடையும். ராஜஸ்தானுக்கும் ஜோத்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இது மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் அப்படியே ஜோத்பூர் போகாமல் குஜராத் எல்லையோர ராஜஸ்தானுக்கு மழைப்பொழிவை கொடுத்துட்டு போகலாம். பஞ்சாப் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போராட்ட தீவிரத்தை பொறுத்து புயலா மாறினா நல்ல தீவிரத்தோட உள்ள போகும், முட்டி மோதி க உயரத்தையும் கலைத்து விட்டு அப்படியே பஞ்சாப் வரைக்கும் போகும். ராஜஸ்தான் வரைக்கும் போவது உறுதியாக இருக்கிறது. குஜராத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். உறுதியாக பாதிக்கிற மழைப்பொழிவு எங்கன்னா ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி விஜயவாடா உட்பட ஒட்டுமொத்த தெலுங்கானா இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதி.
மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த பகுதி, பிறகு குஜராத். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தானுக்கும் வாய்ப்பு. இந்த நேரத்தில் ஒரு நிகழ்வு, அதாவது காற்று குவிதலை, இந்த நிகழ்வு காற்று குவிதலை டெல்லியெல்லாம் ஏற்படுத்த போகுது. ஆகவே டெல்லிக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகுது இந்த நிகழ்வு. போய் வரக்கூடிய அக்டோபர் ஒன்று ரெண்டு தேதியில் என்னையா தென்மேற்கு பருவமழை பின்வாங்கின இடத்துல போய் மழைப்பொழிவு கொடுக்க போகுதுங்க. அக்டோபர் ஒன்றுலாம் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிடும் டெல்லி பகுதியிலெல்லாம். ஆனால் அங்கே அக்டோபர் ஒன்றுலாம் மழை பொழிவை கொடுக்க போகுது. மீண்டும் மேக வெடிப்பு மழையெல்லாம் உத்தரகாண்டுக்கும் இமாச்சல பிரதேசத்திற்கும் டெல்லி அருகே உள்ள வடக்கு டெல்லிக்கு வடக்கே உள்ள பகுதியெல்லாம் கொடுக்க போகுது. ஆகவே இந்த நிகழ்வோடு முடிஞ்சு போயிட்டா பரவாயில்ல. அடுத்த நிகழ்வு நாலாம் தேதி, அதுவும் ஆந்திர பிரதேசம், அது மத்திய ஆந்திர பிரதேசம், அதாவது விஜயவாடா காக்கிநாடா இடைப்பட்ட பகுதி, விசாகப்பட்டினம் விஜயவாடா இடைப்பட்ட, அதாவது மசூலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட அந்த ஏனாம் மற்றும் காக்கிநாடா இடைப்பட்ட பகுதியில் இருக்கலாம். அதுவும் மகாராஷ்டிரா பகுதி, கோவா பகுதிக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வு எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளர, அதுக்கு அடுத்த நிகழ்வு அதை விட கூடுதல் மழை. இவையெல்லாம் தற்பொழுது ரெடியாக இருக்குது. பிலிப்பைன்ஸ்லேருந்து தென்சீன கடற்பகுதியில் ஒன்று, தென் அதாவது தென்கிழக்கு ஆசியாவில் ஒன்றுன்னு வரிசையாக நிற்குது. எல்லா நிகழ்வும் வரிசை கட்டி நிற்கிறது. இந்த எட்டாம் தேதி உருவாக வரக்கூடிய நிகழ்வு தான் இன்னும் உருவாகலை. ஆனால் இந்த நாலாம் தேதி நிகழ்வு வரைக்கும் தற்பொழுது தயாராக பசிபிக் பெருங்கடல் இருக்குது. அது அப்படியே ஹாங்காங்க தாக்க போகுது இல்லையா, அதுதான் நாலாம் தேதி வர்றது வந்து செயலிழந்து வர்றது, செயலிழந்து ஒரு தாழ்வு சுழற்சியாக வரும், தாழ்வு சுழற்சியாக வந்து மீண்டும் தீவிரமடையும். ஆகவே அடுத்தடுத்த வரிசை கட்டி நின்று கொண்டிருக்கிறது எல்லாம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழி, மகாராஷ்டிரா, குஜராத், அடுத்தது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழி, க வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, அடுத்து ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழி, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய மழைப்பொழிவிற்கு தென்மேற்கு பருவமழை பின்வாங்கின பிறகு கூட பின்வாங்கின இடத்துல மழைப்பொழிவு பொழிய போகிறது என்பதை தான் இந்த அறிக்கையின் சிறப்பு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.